எண்பது மைல் தொலைவிலிருந்து அந்த சட்டை வந்து விட்டது. ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தனுப்பிய சட்டை. அந்த சட்டையை கொண்டு வர்றார் யகூதா என்பவர், அவர்களுடைய சகோதரர்களில் ஒருவர். இவர் தான் முதல்ல ரத்தம் தோய்ந்த சட்டையை கொண்டு வந்து ஓனாய் தின்று விட்டதுன்னு சொன்னவர். அந்த கவலையை கொடுத்தவர் மீண்டும் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக சட்டையை கொண்டு வந்து முகத்துல வைக்கிறார். பார்வை வந்துவிட்டது, முழு பார்வை வருகிறது. பொதுவாகவே இடைக்காலத்தில் பார்வை போனால் அந்த பார்வையை திரும்ப கொண்டு வர முடியும். அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டுகள். இங்கே நடந்தது சைக்காலஜி ட்ரீட்மெண்ட். எந்த ப எந்த சட்டைனால கண் பார்வை போகுதோ அந்த சட்டையை கொண்டு வந்து திரும்ப வச்சா பார்வை வருங்கிறது ஒரு மனோதத்துவ சிகிச்சை. கர்ப்பத்துக்குள்ள இருக்கும்போது உள்ள இருந்தே ஒரு குழந்தை வந்து கண் தெரியாமல் வந்தால் இதுவரை அனுபவப்பட்டவர்கள் சொல்லி தருகிறபடி அவ்வளவு சீக்கிரமாக அதற்கு பார்வை வராது. ரப்பு கர்ப்பத்துக்குள்ளேயே பார்வையை போக்கி இருந்தால். ஆனால் இடைக்காலத்தில் அந்த பார்வை போயிருக்குமானால் அதை நிச்சயமாக சரி செய்ய முடியும் என்பதுதான் மருத்துவத்திலும் சரி, அனுபவஸ்தர்களுடைய கருத்திலும் சரி. இப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு போனது திடீர்னு போச்சு, யூசுஃபை காணோம் அப்படின்னு ஒண்ணு அவர்களுக்கு அப்படி வருகிறது. எனவே ஹதரத்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய முகத்திலே போட்டவுடன் அந்த பார்வை வருகிறது. அதிலேயும் ஏற்கனவே கூட தப்சீர்ல வந்துச்சு, அவர்கள் வந்து முழுமையாக பார்வை போய்விட்டது, இப்ப சட்டையை போட்ட உடனே பார்வை வந்துச்சுன்னு ஒரு கருத்து. இன்னொரு கருத்து இல்லை, அவர்கள் அதிகமாக அழுததாலும் அதிகமாக கவலைப்பட்டதாலும் பார்வை பலவீனமாக தான் ஆச்சு, முழுக்கவெல்லாம் போகலை. அதாவது வெளிச்சம் குறைவாக தெரியும். அப்ப வெளிச்சம் குறைவாக இருந்தது, இதை போட்ட உடனே அந்த குறைபாடு, அந்த குன்றி இருந்தது கொஞ்சம் பலம் பெற்று விட்டது. உடனடியாக அவர்களுக்கு எல்லா சக்தியும் வந்துவிட்டது. இது வந்து திருக்குர்ஆனில வரக்கூடிய திருக்குர்ஆனுடைய வரலாறுகள்லேயே ஆக பெரிய அற்புதங்களை உடைய இடங்கள்ல இது ஒன்று. திருக்குர்ஆன்ல அவ்வளவு சீக்கிரமா இந்த அறிவியல் அடிமைகளா சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க இதை நம்ப மாட்டாங்க. எதையுமே வந்து சயின்டிஃபிக்காக சொன்னா தான் நாங்கள் நம்புவோம், எதையுமே எங்கள் அறிவுக்கு புலப்பட்டால் மட்டும்தான் நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்களை பொறுத்தவரை இது நம்புறது கஷ்டம். அதுக்காக மார்க்கம் அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் எல்லா விஷயத்திலையும் என் அறிவுக்கு உட்பட்டால் தான் நான் நம்புவேன்னு சொல்றது தவறு. காரணம் என்னன்னா, அறிவு முடிகிற இடத்தில்தான் வஹி வருகிறது. வஹி அப்படிங்கிறது வந்து கம்பேர் பண்ணி பார்க்கறது உன் அறிவோடு அல்ல. உன் அறிவு வேலை செஞ்சு இதுக்கு மேலே முடியாதுன்னு உன் அறிவு ஃபைலை க்ளோஸ் பண்ற இடத்துல நீ வழி நடக்க ஒரு கைடு தேவை. அதுக்கு பேர் தான் வஹி.